வணக்கம். கேது தசா கேது புக்தி நடைபெறக்கூடிய காலகட்டங்களில் மிக மிக கவனமாக இருந்தாலும் கடன் ரீதியான பிரச்சனைகள்ல இருந்து தப்பிக்கிறது ரொம்ப சுலபம் கிடையாது. நீங்கள் அறியாமல் செய்த அத்தனை விஷயங்களும் உங்களுக்கு மிகப்பெரிய தொந்தரவாக மாறக்கூடிய காலகட்டம் இந்த கேது தசா புக்தி தான். இந்த கேது தசா புக்திகளில் தான் நம்ம எவ்வளவு தூரம் கட்டுப்பாடாக இருந்தாலும், எவ்வளவு தூரம் சிக்கனமாக சில விஷயங்களை தவிர்த்து நல்ல விதமாக நடந்தால் கூட கடன் ரீதியான பிரச்சனைகள்ல இருந்து இந்த காலகட்டத்தில் தவிர்க்க முடியாது. அதை நம்மளால் அதிலிருந்து சமாளித்து வெளியில் வர்றது ரொம்ப சிரமமான விஷயங்கள் தான். ஸோ முடிந்த வரைக்கும் உங்களுடைய தேவை என்ன, உங்களுடைய வலிமை என்ன அப்படிங்கிறத முதல்ல நல்லா புரிஞ்சுக்கிட்டு அதற்கு ஏற்ற செலவினங்கள், அதற்கு ஏற்ற விதங்களில் அந்த விஷயங்களில் மட்டும் கமிட் ஆகுறது நல்லது. எதை தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. இந்த விஷயமோ இந்த பொருளோ இந்த உறவோ நமக்கு தேவையானது தானா அப்படின்னு தீர்க்கமான முடிவுகளை மறுபரிசீலனையோடு யோசித்து செயல்படுறதும் நல்ல விஷயங்கள். ஏன் அப்படின்னா கேதுவோடு ஒரு கர்ம கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சர்ப்ப கிரகங்கள்ல முதன்மையானது. ஸோ அந்த கேதுவுடைய ஆதிக்க காலம் என்பது அந்த டைம் பீரியடில் நாம் சந்திக்கிற அத்தனை விஷயங்கள், அது உறவுகளாக இருக்கட்டும், கடன் ரீதியான பொருளாதார இழப்பீடுகள், சரிவுகள், சிக்கல்கள் அனைத்துமே கர்மாவோடு தொடர்பு பெற்றது தான். ஸோ கர்மாவை கடந்து செல்வது மட்டுமே நமக்கு கையில் கொடுக்கப்பட்ட ஒரே வாய்ப்பு. அதை கடந்து செல்லும் போது தான் அதிகப்படியான அழுத்தங்கள், சச்சரவுகள், சண்டை அமைப்புகள் போன்ற விவாதங்கள், வாக்குவாதங்கள்னு சொல்லக்கூடிய மனதை ரணப்படுத்தக்கூடிய விஷயங்களை நிச்சயம் சந்திக்க வேண்டியது இருக்கும். ஸோ அதை நிதானமாக கடப்பதற்கு மிகப்பெரிய விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜாதக ரீதியாக சுய ஜாதக அமைப்பில் இடம்பெற்ற ஆன்மீக ரீதியான வழிபாடு முறைகள் மட்டும்தான். ஏன் அப்படின்னா மனதை கடத்து செல்வதற்கும் மனம் சில விஷயங்களை ஏற்றுக்கொண்டு அந்த கடினமான காலத்தை கடப்பதற்கும் மனதிற்கு வலிமை தேவை. அந்த வலிமையும் நம்பிக்கையும் தரக்கூடிய ஒரே பாதை ஆன்மீகம் எனும் பக்தி மார்க்கம் மட்டுமே.